ஜெய்வராகி. அம்மாவின் அற்புதமான பௌர்ணமி பூஜை வருகின்ற 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெறக்கூடிய இந்த அற்புதமான பூஜை, அன்னைக்கு ஏற்றப்படக்கூடிய மகா வில்வ தீப வழிபாடு, வினைகளை அறுக்கும் விதிகளை மாற்றி தன் பக்தர்களுக்காக அம்பாள் இந்த மாதம் சொல்லப்பட்டதுதான் வில்வ தீப வழிபாடு. இந்த வில்வ தீப வழிபாடு நமது ஆலயத்தில் இரவு கோடி ஆராதனைக்கு முன்பாக அன்னையினுடைய திருபீடத்தில் 12 தீபம் ஜொலிக்கப்படும். இதற்கான பக்தர்களினுடைய பேராற்றல் சொல்லி அம்மாவனுடைய நாமத்தை சொல்லி இங்கே சரணாகதி அடைந்தாலே அந்த தாய் முழுமையாக நம்மளை காப்பாற்றுவாள். மாயமும் மந்திரமும் இவை அனைத்தும் தன்னை காப்பது என்றுமே மாயைதான். தானமும் தர்மமும் இறை நாமமும் சரணாகதி அடைவது மட்டுமே முழுமையான ஒரு மனிதன் பெறக்கூடிய நிலை. அதனால மாய மர்மங்கள் நம்பிக்கையாக இருந்தாலும் ஓரமாக வைத்துவிட்டு, அன்னை உயிர் என்பது தன் உடலில் ஓடக்கூடிய உதிரம் போல் எண்ணி இந்த உதிரத்தை இயக்கக்கூடிய ஆன்மாவையும் இந்த உடலையும் காப்பது அவளுடைய திருநாமம்தான். அப்பேற்பட்ட தாயினுடைய அற்புதமான முழுச்சந்திர நிலவொளி பூஜை வருகின்ற செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய பாலபிஷேகம் எண்ணிலடங்காத மாற்றங்கள் தரவல்லது. அது நம்பிக்கை என்பது அம்பாள் சொன்னது. இதை முழு நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் தாயினுடைய பக்தர்கள், இந்த ஆலயத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் நீங்க கண்டிப்பா பண்ணிக்கிங்க. ஜெய் வராகி.